ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா பலாக்கொட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் போட்டுனுக்குறேங்க. சுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் பலாக்கொட்டை. அதுதான் இந்த வீடியோ. வீடியோ முழுசாக பாருங்கள். உள்ளே நெருப்பில் போட்டாச்சு, எடுத்து இதுக்கு மேலே பார்க்கணும். இல்லை அதிகமாக ஓட்டுங்கனாலே கருகிடும். வெடிக்குது, இன்னும் வேவல் நினைக்கிறேன். சுடுது வேறு பாருங்க. அப்படியே போட்டுடலாம். இல்லை வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு வேறு. உள்ள ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பலாக்கொட்டை. பாக்கா முட்டாலையும் பார்த்தீங்கன்னா தீஞ்சு போயிடுது. வேச்சு சாப்பிட்லாம், ஆனால் சுட்டு சாப்பிட்டா ஒன்றும் அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சுட்டு பெரும்பாலும் இப்போலாம் யாரும் சாப்பிட்றதில்ல அதிகமாக. வேகுது பாருங்கள். தட்டில் பார்த்தீங்கன்னா பாயாசம் இருக்குது, அது கோழி சாப்பிடுது பாருங்கள். போ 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 போ. வந்துருச்சுங்களா?
ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்துருச்சு. நல்லா மாவாட்டாயிடுச்சு பாருங்கள். இன்னும் ரெண்டு உள்ளார போட்டுங்குது அப்படின்னா
சீடா பண்ண சரி.
ஏற்றலாமா?
உள்ளே எதனா இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உள்ளே எதுவும் இருக்காது, எல்லாம் எடுத்துட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வெந்துருச்சு வெந்துருச்சு எல்லாம் எடுத்து வந்துட்டுங்க பாருங்கள். எல்லா கொட்டையும் நல்லா வெந்துருச்சு, நல்லா மாவாட்டம் வந்துருச்சு பாருங்கள். வேச்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சுட்டு சாப்பிட்டா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சுடுது வேறு, நல்லா அப்படியே கிழங்காட்டம் ஆகிடுச்சு பாருங்கள். சாப்பிட்டு
பலாக்கொட்டை முன்ன அறுத்தங்கள்ல, அந்த பலாக்கொட்டை அடுப்பில் போட்டு சுட்டு சாப்பிட்றேங்க.
இங்கே வெந்துனுக்கு தானே காட்டு.
நல்லா இருக்குது.
வேச்சு சாப்பிட்டா அது ஒரு மாதிரி டேஸ்ட்.
கொஞ்சம் தீச்சிட்டாங்க, ஆனால் டேஸ்டாலாம் இருக்குது, நல்லா இருக்குது.
தீச்சது இல்லை, கொஞ்சம் இன்னும் நான் நல்லா தான் எடுத்தேன். நான் கொஞ்சம் விட்டுட்டு தான் எடுத்தேன்.
இங்க பாரு, தீஞ்சிடுச்சு. அதனால் நல்லா மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் சுட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் சொல்லுங்கள்.
ஒரு டைம் ஒரு டைம் அப்படி தான் விட்டு ஃபுல்லாக வந்து தீஞ்சு போயிட்டு கடிச்சிச்சு. கடிச்சா வந்து பார்த்திங்கன்னா வே இது வந்து நெருப்பு
அடுப்பு கறி மாதிரியே ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டாங்க.
அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதமாக எடுத்துக்கணும். ஏன்னா போட்டுட்டு நம்ம அங்கேயே இருக்கணும். நம்ம போட்டுட்டு சரி வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன்னா விட்டுட்டு போனாங்கன்னா என்ன பண்ணுது, எல்லாம் தீஞ்சு போயிடுது. தீஞ்சு போயிட்டு பின்னாடி பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகிடுது. அதனால் வந்து நம்ம உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம எடுத்துடணும். ஏம்மா வேச்சு சாப்பிட்டா அது ஒரு இதாக இருக்கும்.
ம்
வேக்கிறதா இருந்தால் என்ன ஒரு பத்து நிமிஷம் ஆகுதா இல்லை எவ்வளோ நேரம் ஆகுது?
ஆ ஒரு மணி நேரம் ஆகுது.
ஆ வேகிறதுக்கா?
ம்
அடுப்பில் போட்டு விட்ருது.
அடுப்பில் போட்டாலும் சரி, விசிலாக இருந்தால் நாலு விசில் அஞ்சு விசில் விடலாம், அவ்வளோதான்.
ஆ ஆ வெந்துடுதா? நாலு விசில் வேகுதா?
Bye friends.